படம் டம் டிம்னு இருக்குதுண்ணா.
சூப்பரா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்ததுண்ணா படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சார், நாங்கள் இதோட ஃபோர்த்து டைம் பார்க்குறோம் சார்.
ஆ படம் சூப்பர் தலைவா. படம் நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு சார், சூப்பரா இருக்கு படம்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம், சூப்பர் படம்.
வேற லெவல் படம், சூப்பரா இருக்கு.
தலா எஸ்டிஆர் வந்து கேமியோ வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அவர் வரல, அதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நெக்ஸ்ட் Movie எஸ் எஸ்டிஆர் வந்து அஸ்வந்த் மாகமத் கூட தான் எடுக்கிறாரு. அதோட நம்ம பிக் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அவருக்காக, தலைவருக்காக.
இந்த படம் எப்படி இருக்கும்?
இந்த படம் ஓகே ப்ரோ. நம்ம வந்து கடைசியில நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, படிக்காதவன் எப்படி இவ்வளவு பெரிய ஆளா வரலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி கடைசியில முடிக்கும் போது கரெக்டா முடிச்சிருக்காங்க. நான் சொல்லிட்டுனா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, நீங்க தேட்டர்ல வந்து பாருங்க.
காமெடி படமா இருக்கா, ஆக்ஷன் மூவியா?
எல்லாமே இருக்கு ப்ரோ. ஓகே, பாக்குற அளவுக்கு இருக்கு. அதாவது கொடுத்த காசுக்கு ஒர்த்தா இருக்கும், அவ்வளவுதான்.
படம் வேற மாதிரி ப்ரோ சார், வேற மாதிரி.
சூப்பரா இருக்குண்ணா, சூப்பர்.
நல்லா இருந்தது.
சூப்பரா இருக்கு.
Super super.
Movie எப்படி?
ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. ஆ ஆ பார்க்கலாம்.
நல்லா இருக்குண்ணா படம்.
நல்லா இப்போ சூப்பராக படம்.
இந்த மாதிரி கதை கொடுத்துருக்கேன்.
படிப்பில் நல்லா படிக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, நல்லா படித்து எல்லாருக்கும் நல்லா போகணுன்றது தான் அந்த விரும்பு. ஏமாற்றக்கூடாது யாரையுமே.
காமெடியா இருக்கா படம்?
காமெடி நல்லா சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
படம் வெறி தனம் ப்ரோ.
நல்லா இருந்துச்சுண்ணா. நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு.
நல்லா
நல்லா இருந்துச்சுண்ணா. Movie எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், பார்க்கலாம்.
காமெடி மூவியா இருக்கா?
நல்லா செம்ம ஃபன்னா இருக்கு, ஜாலியா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஜா பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு.
ஓகே, எந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க படத்தை?
நல்லா தான் கொண்டு போயிருங்க, ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கு, நல்லா ஜாலியா போகுது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Movie எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் ப்ரோ.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு ப்ரோ.